வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னடா இவன் தாடி வச்சு தலைமுடியில கழிச்சு வச்சிருக்கான்னு பாக்குறீங்களா? ஆமா மக்களே, இப்போ நான் ரகட் பாய்ஸா மாறிட்டு இருக்கேன்.
புரியுதுங்களா? Rugged boys, choco boys difference இதுதான். நீங்க வந்து பிரச்சனை வேணாம் அப்படின்னு நினைப்பீங்க, ஆனா ரகட் பாய்ஸ் அப்படி நினைக்க மாட்டானுங்க. வா பிரச்சனை பண்ணலாம்னு வானுங்க.
ஆமாங்க, ரகட் பாய்ஸ்லாம் அப்படித்தான் இருப்பான். எப்படி கரெக்டா இருக்கா?
ஏரியால 2-3 பசங்களை என்னை காட்டி பயமுறுத்தி தான் சோறெல்லாம் ஊட்டுறாங்க.
என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா எங்க அம்மா.
அதுக்காக அவங்க அப்பா அம்மா கிட்ட தனியா பேமெண்ட் வாங்கிடுறது.
எப்படி கரெக்டா இருக்கா?
இது ஒரு நல்ல பிசினஸாக போயிட்டு இருக்கு.
பார்க்க பயங்கரமா இருக்கீங்கண்ணே. பயந்து போய் தான் வட்டி பணம் 500 ரூபா கொடுத்தேன்.
பயந்தா ஒண்ணுமே புரியலையடா.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். மறக்காம நம்ம சேனல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.
இது உங்கள் ஸ்வீட் மிக்சர் வழங்கும் ஸ்வீட் செய்யலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம ஸ்வீட் செய்யலாம் வாங்க செக்மெண்ட்ல Orieo பிஸ்கெட்ல கேக் செய்யறது எப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் Orieo பிஸ்கெட் பேக்கெட், அப்புறம் டெய்ரி மில்க் 2, அப்புறம் ஜெம்ஸ் பேக்கெட் 2, அப்புறம் இந்த ஈனோ கேள்விப்பட்டீங்களா, அந்த ஈனோ 1, அப்புறம் மசாலா வேர்க்கடலை ஒரு 100 கிராம். டேய் கேக் செய்யறதுக்கு எதுக்குடா வேர்க்கடலை அப்படின்னு கேட்குறீங்களா? தேவைப்படும் மக்களே, இந்த மசாலா வேர்க்கடலையும் வாங்கி வச்சிங்க. இந்த மசாலா வேர்க்கடலை எதுக்குன்னு சொல்லி நான் கடைசியில் சொல்றேன். இந்த கேக் தயாரிக்கிற ப்ராசஸ்ல பிஸ்கெட்ல இருந்து கிரீம் தனியா பிரிச்சு எடுக்கிறது தான் முதல் ஸ்டெப். பிளெண்ட் பண்ணுங்க. நீங்க பிளெண்ட் பண்ண பிளெண்ட் பண்ண அந்த மாவு அப்படியே ஒரு பேஸ்ட் மாதிரி மாறிடும். இப்போ ஈனோ, அந்த ஒரு பேக்கெட் ஈனோ அந்த பேஸ்ட்ல போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணணும். ஈனோவை நம்ம எதுக்கு போடுறோம்னா, ஈனோ போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி பேக் பண்ணாதான் அந்த கேக் நல்லா பல்ஜிங்காக வரும். ஸ்டார்டிங்கில் நம்ம பிஸ்கெட்லேருந்து க்ரீம் தனியாக பிரிச்சோம் இல்லையா, அந்த க்ரீம் எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஆட் செய்து அதை பிளெண்ட் பண்ணிக்கணும். எந்த அளவுக்குன்னா அந்த க்ரீம் நல்லா பேஸ்ட் மாதிரி வரணும். அந்த பேஸ்ட் மாதிரி வர்ற அளவுக்கு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கணும். இப்போ இட்லி செய்கிற பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் கால்வாசி அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. நாம் இட்லியை பேக் பண்ணுற மாதிரி தான் இந்த கேக்கையும் பேக் பண்ண போகிறோம். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ். இப்போ நமக்கு விருப்பமான ஷேப்பில் இருக்கிற ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் ஆயில் நல்லா ஊற்றி அப்ளை செய்துங்க.
ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிங்க. இப்போ பிஸ்கெட் பேஸ்ட்டை ஆயில் அப்ளை செய்த பாத்திரத்தில் கொட்டிங்க. மறக்காம நம்ம சேனலை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நானும் ஷேர் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கத்தின்னு தான் இருக்கேன். யாருமே ஷேர் பண்ண மாதிரியே தெரியல. ப்ளீஸ் தயவு செய்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்து வேற எந்த மாதிரி ஸ்வீட் செய்யலாம்னு சொல்லி நீங்க ஒரு சஜஷன் சொல்லுங்க. அந்த மாதிரி நம்ம செய்ய ட்ரை பண்ணலாம். Okay, let's come to the point. நம்ம பிஸ்கெட் பேஸ்ட் கொட்டி வச்ச பாத்திரத்தை எடுத்து நம்ம ஆல்ரெடி இட்லி பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த இட்லி பாத்திரத்தில் வச்சிருங்க. நம்ம பிஸ்கெட் பேஸ்ட் பாத்திரம் கீழே சிந்தாத மாதிரி பார்த்து வச்சுங்க. இப்போதான் முக்கியமான கட்டம், அடுப்பை பற்ற வைக்கணும். அடுப்பு பற்ற வைக்க மறந்துடாதீங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் அந்த இட்லி பாத்திரத்தை எடுத்து வச்சிருங்க. பார்த்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப பத்திரமா எடுத்து வைங்க. ஏன்னா இந்த நேரத்தில் தான் அந்த பிஸ்கெட் பேஸ்ட் பாத்திரம் கவுந்துரும். பிஸ்கெட் பேஸ்ட் பாத்திரம் கவுராத மாதிரி ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப எச்சரிக்கையாக எடுத்து வைங்க. அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம வாங்கி வச்ச சாக்லேட்டை மெல்ட் பண்ணணும். அந்த ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. நாம சாக்லேட் வாங்கி வச்சோம் இல்லையா, அந்த சாக்லேட் எடுத்து அதை சின்ன சின்ன துண்டா கட் பண்ணிங்க. அந்த சின்ன சின்ன கட் பீஸை ஒரு சுத்தமான பாத்திரத்தை போட்டு வச்சிங்க. இப்போ கொஞ்சம் பெரிய பாத்திரத்தை தண்ணி ரொப்பி அதில் அந்த சின்ன பாத்திரத்தை வச்சு அதை அடுப்பில் வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சிருங்க. இந்த ப்ராசஸ் முடிகிறதுக்கு எப்படி 20 நிமிஷம் ஆகிடும். இப்போ நம்ம வாங்கி வச்ச மசாலா வேர்க்கடலை எடுத்துங்க. ஏன்னா எப்படி இந்த 20 நிமிஷம் நமக்கு டைம் வேஸ்ட் ஆகும். இப்போ அந்த மசாலா வேர்க்கடலையை சாப்பிட்டு நம்ம டைம் பாஸ் பண்ணலாம். அதுக்காக தான் மசாலா வேர்க்கடலை வாங்க சொன்னேன். ஆல்மோஸ்ட் 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு 4 ஸ்பூன் எடுத்து அந்த கேக்கை குத்தி பாருங்க. நல்லா பேக் ஆயிருக்கா இல்லையான்னு சொல்லி இப்போ தெரிஞ்சிடும். நாம தயாரிச்ச கேக் நல்லாவே பேக் ஆயிடுச்சு. இப்போ அந்த இட்லி பாத்திரத்துலேருந்து கேக் பாத்திரம் தனியாக எடுத்து வச்சிருங்க. நாம இப்போ இட்லியை வெளியெடுக்கிற மாதிரி தான் சேம் ப்ராசஸ், அதே ஸ்டைலில் கேக்கையும் வெளியே எடுத்துடலாம். மறக்காம நம்ம சேனலை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ பண்றதுக்கு Motivation ஆக இருக்கும். இப்போ அந்த பாத்திரத்தை ஓப்பன் பண்ணா போதும், சுட சுட கேக்குடைய பேஸ் ரெடி. இந்த கேக்குடைய பேஸ்ல மேற்கொண்டு நம்ம டாப்பிங்ஸ் பண்ணா இது சூப்பரான ஒரு கேக் ஆயிடும். பிஸ்கெட்டுடைய க்ரீம் தனியாக எடுத்து வச்சு நம்ம க்ரீம் பேஸ்ட் செய்தோம் இல்லையா, அந்த க்ரீம் பேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் பிளெண்ட் பண்ணி ரெடி பண்ணிங்க. அதே மாதிரி மெல்ட் பண்ண சாக்லேட் சிரப்பையும் நல்லா பிளெண்ட் பண்ணிங்க. இப்போ அந்த பிஸ்கெட் க்ரீம் பேஸ்ட்டு கேக்கில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதுக்கு மேலே மெல்ட் பண்ண சாக்லேட் சிரப்பை அப்ளை பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஜெம்ஸ் மிட்டாய் வாங்கணும் இல்லையா, அந்த ஜெம்ஸை அங்கங்கே வச்சு டெக்கரேஷன் பண்ணிடுங்க. Not only gems, நம்ம ஹனி, சீரக மிட்டாய், ஸ்ட்ராபெரி இந்த மாதிரி எதை வேணாலும் நம்ம டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான டெக்கரேஷன் ஒர்க் முடிஞ்ச உடனே home made Oreo biscuit cake ready. Wow, இதை சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஜூஸியாக இருக்கு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இது உங்கள் ஸ்வீட் மிக்சர் ஃபன் அன்லிமிட்டெட்.